Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த Bobbin winder எல்லாமே எப்படி ரொம்ப சிம்பிள் ஈஸியாக வந்து நம்ம நூல் சுற்றுறது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நியூ மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அட்டாச் பண்ணிகிட்டே வரும். ஆனால் பழைய மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி Bobbin winder இருக்கவே இருக்காது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூல் சுற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதுவே பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த Bobbin winder எல்லாமே எப்படி நூல் சுற்றுறதுன்னு கூட தெரியாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இந்த Bobbin winder இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சுட்டு நம்ம நூல் சுற்ற யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, கட்டைப்பையிலலாம் புடி இருக்கும் இல்லையா, இந்த பழுப்பு தான் நமக்கு வேணும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஆஃபாக கட் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல் போடணும். எந்த ஒரு பிளாஸ்டிக்குமே நீங்கள் வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஹோல் போடுறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை கட் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்க்ரூ டைப்பில் இது மாதிரி நமக்கு வேணும். இந்த ஸ்க்ரூ டைப்பில் நான் ஹீட் பண்ணிட்டு இது உள்ளே இன்சர்ட் பண்ணால் ரொம்ப சிம்பிளாக போயிடுச்சு. அதுக்குள்ளே வந்து இந்த பாபினை போடலாம். எப்போவுமே இது பார்த்திங்கன்னா நெட்டு போல்டு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளால் ஈஸியாக வந்து நூல் சுற்ற முடியும். இதுக்குள்ளே நான் போட்டுட்டு இப்போது இதை நான் போட்டு டைட் பண்ணுறேன். போல்டு வச்சு நல்லா டைட் பண்ணுறேன். இப்போ டைட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இந்த பாபினை வந்து சுற்றி பார்க்கணும். சுற்றுற பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றணும். இது மாதிரி சுற்றுற சுற்றினா தான் உங்களால் வந்து நூல் ஈஸியாக சுற்ற முடியும். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா இது வந்து சுற்றாது. ஸோ இது டைட் பண்ணிவிட்டு சுற்றி பாருங்கள். இது மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் விட்டுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேலன்ஸ் வீலில் வச்சு சுற்றுறப்போ இந்த போல்ட் இருக்குல்லையே அடிக்கடிக்கு கழண்டிக்கும். ஸோ நம்ம லைட்டாக வந்து ஃபெவிகால், கம்மு, அப்படி இல்லைன்னா நெயில் பாலிஷு ஏதாச்சும் வச்சிங்கன்னா அது வந்து கழண்டுக்காது. சும்மா எல்லா பக்கமும் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோ, இப்போ வந்து கழண்டிக்காது. இப்போ நம்ம வந்து பேலன்ஸ் வீலில் வச்சு நம்ம சுற்றணும். அதுக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நம்ம ஒரு ரெண்டு சுற்று நூல் சுற்றிக்கலாம். நூல் சுற்றுறப்போ மேலே பார்த்த மாதிரி வரணும், அது மாதிரி சுற்றணும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்குதா? இப்போ வந்து நம்ம பேலன்ஸ் வீலில் வச்சு சுற்றலாம். பேலன்ஸ் வீலில் வச்சு சுற்றுறப்போ பார்த்தீங்கன்னா சென்டராக வச்சு சுற்றாதீங்க. இப்படி சைடில் வச்சு சுற்றுறாங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்மளால் சுற்ற முடியும். சீக்கிரமாகவும் நம்ம வந்து சுற்றிடலாம். இப்போ பாருங்கள், நான் சைடில் வச்சு நான் சுற்றுறேன். இப்போ இது வந்து ரைட் சைடு நமக்கு வரணும். இங்கே பாருங்கள், ரைட் சைடில் இங்கே சென்டராக வச்சுட்டு நம்ம சுற்றணும். இந்த சைடில் வச்சு சுற்றுனீங்கன்னா அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ ரைட் சைடில் கரெக்டாக இங்கே சென்டராக வச்சுட்டு நம்ம சுற்றலாம். ஒரு கையில் பார்த்தீங்கன்னா நூல் பிடிச்சிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சுற்றி நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நான் வந்து சுற்றிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. சீக்கிரமாக வந்து நூல் சுற்ற முடிஞ்சது, ஈஸியாகவும் இருக்குது. நம்ம இங்கே வந்து கம் வச்சதுனால பார்த்திங்கன்னா அது வெளியே வரலை, அப்படியே இருக்குது. நீங்கள் எதுவே கம் ஏதாச்சும் வைக்கலன்னா இன்னத்துக்காக கழண்டி விழுந்துட்டுருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் லைட்டாக வச்சேன். ரொம்ப நல்லா தான் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெத்தடாக இருக்குது. பிக்னஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நூல் சுற்றுறதுக்கு விற்கிது, அதெல்லாம் வாங்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான மெத்தட் இது, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.